அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து வந்து பாத்தீங்கன்னா மாஸ்க்கு போட்டு மார்பிடல இருந்து

அப்போ தண்ணி வரலை இது உடனே இப்போ தண்ணி வரலன்னு போட்டு அவர் தனியாக போயிட்டு பிரஷ்மெண்ட் கொடுக்குறாரு நான் சொல்லிட்டேன் நீங்கள் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க தண்ணி வருது நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது நீங்கள் வெளியே இருக்குங்கன்னு சொல்லி அவர் அங்கே வந்து பந்தல் மாநாடு நுழைவாயில் வரையும் போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டோம் ஸோ இனிமே யாரும் தப்பாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வராது உண்மையை சொல்லுங்கள் இங்க யாரும் உண்மையை சொல்லுங்க தப்பு இல்ல ஆனா பொய்யா எதுவும் ஸ்பிரெட் பண்ண ஸ்பிரெட் பண்ணாதீங்க மீடியாக்கு மேல எங்களுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு நீங்க எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க அந்த ஜால்ரா போறதெல்லாம் வெளியில வச்சு மாநாடுக்கு வெளியில அது வேண்டாம் இல்ல அது வேண்டாம் நாங்க குடும்பமா பிரஸ் வந்து கொண்டாடுறோம் பிரஸ் மீடியா பீப்பிள் மேல எங்களுக்கு ரொம்ப மரியாதை நாங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் சோ நீங்க வந்து உண்மையை பண்ணிட்டு சொல்லுங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க